வணக்கம். திங்கட்கிழமையில் விநாயகர், ஆஞ்சநேயர், முருகன், சக்தி, சிவன் வழிபாட்டு பாடல்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆஞ்சநேயர் வழிபாடு. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். முருகன் வழிபாடு. நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் என் முன்னே வந்து தோன்றிடினே. சக்தி வழிபாடு. கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பே, பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர், திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. சிவன் வழிபாடு. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மேலிற்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உனையல்லால் இனி யாரை நினைக்கேனே. எல்லா தெய்வங்களின் அருளும் நம்மை உயர்த்தட்டும், வாழ்த்தட்டும், அருளட்டும். நன்றி, வணக்கம்.